ஸ்டார்ட்லேயே பாத்தீங்கன்னா இந்த இடத்துல அவசரமா போறவரோட பேக்ல இருந்து அவரோட பணம் அவருக்கு தெரியாமலே கீழே விழுது. ரோட்டோரமா ஹோட்டல் வச்சிருக்க அந்த அம்மாவும் இந்த பணத்தை பாக்குறாங்க. இந்த அம்மாவும் அந்த பணத்தை எடுத்து அவர்கிட்ட கொடுக்கலான்னு பார்க்கும்போது அவரும் ஏதோ அவசரத்துல பணம் விழுந்தது கூட தெரியாம அந்த கார்ல ஏறி அப்படியே போயிடுறாரு. சரி, இந்த அம்மாவும் அவர் நம்ம கடைக்கு வளமையா வாரவர் தானே, கொஞ்ச நேரத்தால வீட்டுல கொண்டு போய் பணத்தை கொடுத்துடலாம்னு சொல்லி அவங்களோட கடைக்கு வந்து, இங்க பாருப்பா, நான் வரும் வரைக்கும் கடையை பாத்துக்க, இந்த பணத்தை கொண்டு போய் பக்கத்து தெருவில் இருக்க சாரோட வீட்டுல கொடுத்துட்டு வரேன்னு சொல்லிட்டு இந்த அம்மாவும் அந்த ஜென்டில்மேனோட வீட்டுக்கு போறாங்க. பணத்தை தொலைச்சவரோட மனைவி கதவை திறந்துக்கிட்டு வெளியே வராங்க. இந்த அம்மாவும் உங்களோட கணவர் என்னோட கடைக்கு முன்னாடி பணத்தை தவற விட்டுட்டு போயிட்டாரு, அந்த பணத்தை சார் கிட்ட கொடுத்துட்டு போலான்னு தான் நான் இங்க வந்தேன், சார் வீட்டுல இருக்காரான்னு கேட்கும்போது பணத்தை தொலைச்சிட்டு போன அந்த ஜென்டில்மேனும் அவரோட வீட்டுக்கு வந்துடுறாரு. இந்த அம்மாவும் அவரோட மனைவி கிட்ட பணத்தை பத்தி பேசிக்கிட்டு இருந்ததோ சைலண்டா அந்த இடத்துல நின்று பார்க்கும்போது இந்த பொண்ணு அந்த அம்மாவை பார்த்து, நான் அவரோட மனைவி தான், தாராளமா நீங்க அந்த பணத்தை என்கிட்ட தரலாம்னு சொல்லும்போது இந்த அம்மாவும் தயங்கி தயங்கி அந்த பணத்தை கொடுத்துட்டு அங்க இருந்து போறாங்க. இந்த அம்மா போனதுக்கு அப்புறமா வீட்டுக்குள்ள போன அந்த பொண்ணோட கணவரும் வீட்டுல இருந்து அவசரமா போகும்போது என்னோட பணம் தொலைஞ்சு போச்சு, இப்போ ஒரு அம்மா வந்துட்டு போனாங்களே, அவங்க ஏதாவது பணம் கொண்டு வந்து கொடுத்தாங்களான்னு கேட்கும்போது அப்படி யாருமே பணம் கொண்டு வந்து கொடுக்கலையேன்னு இந்த பொண்ணு சொல்றா. இந்த பொண்ணோட கணவரும் சந்தேகத்துல அந்த ரோட்டோரமா இருக்க அந்த சாப்பாட்டு கடைக்கு போய் பணத்தை இந்த பொண்ணு கிட்ட கொடுத்தது எல்லாத்தையுமே இவர் தெரிஞ்சுக்கிறாரு. இப்படியே வீட்டுக்கு அந்த அம்மா அழைச்சிக்கிட்டு வந்தவர் வீட்டுக்குள்ள போய் அவரோட மனைவியை பார்த்து தொலைஞ்சு போன பணத்தை உனக்கிட்ட யாருமே கொண்டு வந்து கொடுக்கலையான்னு கேட்கும்போது இந்த பொண்ணு ஏதோ ஒரு காரணத்துக்காக மறுபடியும் போய் சொல்றா. இவரும் அந்த ரோட்டோரமா கடை வச்சிருக்க அந்த அம்மாவை வீட்டுக்குள்ள அழைக்கிறாரு. அவங்கள பார்த்ததும் திகைச்சு போனது பொண்ணு அந்த அம்மாவும் இந்த பொண்ணு கிட்ட தான் பணத்தை கொடுத்ததா சொல்லும் போது ரொம்பவே கோவப்பட்ட அந்த பொண்ணோட கணவரும், நான் பணம் இல்லாம திண்டாடிக்கிட்டு இருக்கேன், நீ என்னத்துக்காக பணத்தை மறைச்சு வச்சிருக்கேன்னு கேட்கும்போது இந்த பொண்ணு நான் ஒரு காஸ்ட்லியான போன் வாங்குறதுக்காக அந்த பணத்தை எடுத்தேன்னு இந்த பொண்ணு சொல்றா. இதை கேட்டதும் இந்த பொண்ணோட கணவரும், நாம இருக்க கடன்ல உனக்கு போன் தான் தேவையான்னு சொல்லி அந்த மறைச்சு வச்சிருக்க பணத்தை எடுக்க சொல்றாரு. இந்த பொண்ணு பாய்ந்து போய் அந்த பணத்தை எடுத்து கொடுத்துட்டு அங்க இருந்து போறா. இப்படி அந்த பணத்தை வாங்கின இந்த பொண்ணோட கணவரும் கடையில வியாபாரத்தை விட்டுட்டு இவரோட வீட்டுக்கு வந்த இந்த அம்மாவுக்கு கொஞ்சம் பணத்தை கொடுத்து அந்த அம்மாவை சந்தோஷமா அங்க இருந்து அனுப்பி வைக்கிறாரு. இப்படியே சில நாட்களும் கடந்து போகுது. இந்த பொண்ணோட கணவரும் ஆபீஸ்ல இருந்து ஆப் டேயோட வீட்டுக்கு வரும்போது வந்தவரும் அவரோட மனைவியை பார்த்து, இன்னைக்கு ஒரு பார்ட்டி இருக்கு, நான் கொஞ்சம் போய் பிரஸ் ஆகிட்டு வரேன்னு சொல்லி பாத்ரூம் குள்ள போய் வந்தவரும் அங்க உட்கார்ந்து இருக்கும் போது இந்த பொண்ணு ஒரு காஸ்ட்லியான புது போனை எடுத்துட்டு வந்து அவரோட கணவர்கிட்ட காட்டுறா. அவரும் இந்த புது போன் வாங்க உனக்கு எப்படி பணம்னு கேட்கும்போது இந்த பொண்ணு என்னோட அப்பா பர்த்டே கிஃப்ட்டுக்காக தந்தாருன்னு சொல்லும்போது இவரும் சரி நீ போய் ரெடி ஆகுன்னு சொல்லும்போது இந்த பொண்ணு போனதுக்கு அப்புறமா அவர் பொண்ணு ஸ்கூல் பேக்கை பாக்குறாரு. ஸ்கூல் பேக் இங்க இருக்கு, நம்ம பொண்ணு எங்கன்னு சொல்லி அவரோட மனைவியை பார்த்து கேட்கும்போது அவரோட மனைவி இன்னைக்கு நம்ம பொண்ணு ஸ்கூல் பேக் எடுக்காம தான் ஸ்கூலுக்கு போயிருக்கான்னு சொல்லும்போது உடனே இவரும் ஸ்கூல் டீச்சருக்கு கால் பண்ணி இன்னைக்கு என்னோட பொண்ணுக்கு ஸ்பெஷல் கிளாஸ் ஏதாவது இருக்கான்னு கேட்கும்போது ஸ்கூல் டீச்சர் இல்லையே உங்களோட பொண்ணு 11:30க்கே வீட்டுக்கு போயிட்டாலேன்னு சொல்லும்போது அவரோட மனைவியை பார்த்து நம்ம பொண்ணு ஸ்கூல்ல இருந்து வீட்டுக்கு வந்துட்டாளா, நீ எதையுமே சரியா பாத்துக்க மாட்டியான்னு சொல்லி அவரோட மனைவி கூட சண்டை போட்டுட்டு ரெண்டு பேருமா தேட ஆரம்பிக்கிறாங்க. இப்படியே ஒரு இடத்துல அவங்களோட பொண்ணை ரெண்டு பேருமா தேடிக்கிட்டு இருக்கும்போது அந்த இடத்துல ஒருத்தர் போய்கிட்டு இருக்காரு. அவன் தான் நம்ம பொண்ணை கடத்திருப்பான்னு சொல்லும்போது இந்த பொண்ணோட கணவரும் அவனை பிடிச்சி என்னோட பொண்ணை ஏன்டா கடத்துனு கேட்கும்போது இப்படியே இவரோட பொண்ணு அந்த காருக்குள்ள இருந்து அப்பா அப்பான்னு கூப்பிடும்போது உடனே இவரோட பொண்ணை காப்பாத்துன அந்த பொண்ணோட அப்பா நீ கடத்தாம என்னோட பொண்ணு உன்னோட காருக்குள்ள வந்தான்னு கேட்கும்போது நான் வந்து உங்களோட பொண்ணை கடத்தல, நடந்த சம்பவத்தை அந்த கார் பக்கத்துல நிக்கிறவன் சொல்லும்போது இவரோட மனைவியும் பணத்தை வாங்கிட்டு அவங்களோட பொண்ணையே அவனுக்கு வித்திருப்பாங்க. இதை கேட்டதும் இவரோட மனைவியை பார்த்து என்னத்துக்காக இவ்வளவு ஒரு கேவலமான காரியம் பண்ணேன்னு கேட்கும்போது இந்த பொண்ணு நீ எனக்கு பணம் கேட்டா தர மாட்டேங்கிற, எனக்கு ஒரு காஸ்ட்லியான போன் தேவைப்பட்டுச்சு, ஒரு புது போன் வாங்குறதுக்காக தான் நம்ம பொண்ணை வித்தேன்னு சொல்லும்போது ஒரு போனுக்காக பெத்த பொண்ணையே வித்திருக்கேன்னு சொல்லி என் மூஞ்சிலேயே முழிக்காதுன்னு சொல்லி அவளை துரத்தி விட்டுட்டு அவரோட பொண்ணை அழைச்சிக்கிட்டு அங்கிருந்து போறாரு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக், கமெண்ட், ஷேர். நன்றி.